வணக்கம். ஓம் நமசிவாய் வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அடுத்து விதியை பற்றி சொன்னோம் போன பதிவில். இந்த பதிவில் கதியை பற்றி சொல்றோம். விதி என்றால் என்ன சொல்லியாச்சு. லக்னம் என்பது விதி. விதியுடைய தாத்பரியம் என்ன சொல்லிட்டோம். 5 நிமிஷம் நம்ம சொல்றோம், அதுதான் முக்கியம். ஒவ்வொருத்தரும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போட்டு இழுப்பாங்க, அதுல ஒண்ணுமே கிடையாது. ஜோதிடம் என்பது புரிந்து கொண்டால் ஈஸி, புரியவில்லை என்றால் புரியாத புதிர். நான் புரிந்து கொள்ளுங்கள் ஈஸியாக. ஜோதிடம் பெரிய கஷ்டம் கிடையாது. ஆரிய வித்தியமா ஆரிய வித்தையே நம்ம தான் கத்துட்டு இருக்கிறோம். சரி, அப்ப இந்த பதிவில் கதி. போன விதியை சொன்னா இந்த போல கதி. கதி என்றால் என்ன? சூரியன். சூரியன் என்பது ஆத்மகாரகன். அப்ப ஒரு ராசியில சூரியன் எங்க இருக்கிறாரோ அது அந்த மாசத்தை குறிக்கும். இப்போ உதாரணம் சித்திரை மாதம், சித்திரை 1 முதல் சித்திரை 30 அல்லது 31 வரைக்கும் மேச ராசியில் சூரியன் இருப்பார். அதே மாதிரி வைகாசி மாசம் 1 முதல் கடைசி வரை ரிஷபத்தில் இருப்பார். ஆடி மாதம் மிதுனத்தில் இருப்பார். ஆடி மாதம் கடகத்தில் இருப்பார். ஆவணி மாதம் சிம்மத்தில் இருப்பார். புரட்டாசி மாதம் கன்னியில் இருப்பார். ஐப்பசி மாதம் துலாம் ராசியில் இருப்பார். கார்த்திகை மாதம் விருச்சிக ராசியில் இருப்பார். மார்கழி மாதம் தனுசு ராசியில் இருப்பார். தை மாதம் மகர ராசியில் இருப்பார். மாசி மாதம் கும்ப ராசியில் இருப்பார். பங்குனி மாதம் மீன ராசியில் இருப்பார். மீண்டும் சித்திரை வந்துடும். அப்ப கதி என்று சொல்லப்படக்கூடிய சூரியன் ஒரு ராசியில் ஒரு மாதங்கள் குடியிருப்பார், சஞ்சரிப்பார். எப்படி வச்சுக்கோங்க, சஞ்சரிப்பார், குடியிருப்பார் அல்லது இருப்பார். அப்போ ஒரு ராசியில் சூரியன் 30 நாட்கள், மேக்சிமம் ஒரு 31 நாட்கள் இருப்பார். ஒரு சில இதில் 28 நாள் 29 நாள் கூட இருப்பார். அப்ப ஆக மொத்தம் நம்ம ஆவரேஜ் வச்சுட்டா 30 நாட்கள் கண்டிப்பா சூரியன் ஒரு ராசியில் இருப்பார்.
எந்த ராசியில் இருக்காரோ அதுக்கு தகுந்த பலன். அப்ப மேச ராசியில் சூரியன் இருந்தால் அது சூரியன் உச்சம், அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும். ரிஷப ராசி இருந்தால் சூரியன் பகை, அங்கு ஒரு பலன் கிடைக்கும். மிதுன ராசி இருந்தால் சூரியன் நட்பு, அங்கு ஒரு பகை கிடைக்கும். கடகத்தில் இருந்தால் நட்பு, அங்கு ஒரு பகை கிடைக்கும், பலன் கிடைக்கும். சிம்மத்தில் இருந்தால் ஆட்சி, அங்க மிகப்பெரிய பலன் கிடைக்கும். கடகத்தில் கன்னியில் இருந்தால் அங்க நட்பு, நற்பலன் கிடைக்கும். ஆனால் துலாமில் சூரியன் நீச்சம், கண்டிப்பா நற்பலன் கிடைக்காது. நான் சொல்ற அடிப்படை. அப்ப சூரியன் தனிச்சு துலாம் ராசி இருந்தால் அந்த கிரகத்தை வரும்பொழுது வேலை செய்யாது. 6 வருஷம் அவ்வளவு அம்ப காயிரும். அடுத்து விருச்சிக ராசியில் சூரியன் நட்பு, ஒரு நற்பலன் கிடைக்கும். தனுசு ராசியில் சூரியன் நட்பு, நற்பலன் கிடைக்கும். மகர ராசியில் சூரியன் பகை, அங்க நற்பலன் கிடைக்க வாய்ப்பில்லை. அதே சமயம் மகரத்தில் சூரியன் இருந்தாலும் கும்பத்தில் சூரியன் இருந்தாலும் ராஜயோகம் கிடைக்கும். அது பிற்பகுதியில் வருவோம். ஆனா பொதுவா பகை. அடுத்து கும்பத்தில் சனி சூரியன் இருந்தால் பகை, ஏன்னா சூரியன் சனிக்கு பகை. அடுத்து மீனத்தில் சூரியன் இருந்தால் நட்பு. அப்ப மேச உச்சம், சூரியன் மேசத்தில் உச்சம், மேச ராசியில் சூரியன் உச்சம், சிம்ம ராசியில் சூரியன் ஆட்சி, துலாம் ராசியில் சூரியன் நீச்சம். அவ்வளவுதான். இதை வச்சு நீங்க சூரியன் பலன் சொல்லிடலாம். அப்ப லக்னத்திற்கு 1 5 9 வச்சு பலன் சொல்லுங்க, சந்திரனுக்கும் 1 5 9 வச்சு பலன் சொல்லுங்க, சூரியனுக்கும் 1 5 வச்சு பலன் சொல்லுங்கன்னு சொன்னோம். இப்ப மேச ராசியில் சூரியன் இருக்கார், அங்கிருந்து அஞ்சாவது ராசியான சிம்மத்திலேயோ ஒன்பதாவது ராசியான தனுசுலையோ கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் நற்பலனை தரும். எந்த கிரகம் இருந்தாலும் சரி, I don't care, போயிட்டே இருங்க. பகை கிரகம் நான் ஏற்கனவே சொல்றேன், பகை உச்சம் அதெல்லாம் பார்க்காதீங்க. சூரியன் மேசத்தில் இருந்தால் அதற்கு அஞ்சாவது ராசி சிம்மம், ஒன்பது ராசி தனுசு, கண்டிப்பா எந்த கிரகம் இருந்தாலும் நற்பலனை தரும். இதே போல் நீங்கள் சூரியனுக்கு 1 5 9 மற்ற கிரகங்கள் இருக்கிறது என்று பார்த்து நீங்க பலன் சொன்னால் பலன் 100க்கு 90% கண்டிப்பா துல்லியமாக இருக்கும். நன்றி. இது கதி. அடுத்து மதி.